அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 7/7/2024 ஆனி மாதத்தின் 23ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை இரவு மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரீக பரிகாரத்தை, அதாவது மந்திர தாந்திரீக பரிகாரத்தை செய்யுங்க. ஆஷாட நவராத்திரியின் 2ஆம் நாள் இந்த எளிமையான ஒரு சூட்சம வழிபாட்டால உங்களது எப்பேற்பட்ட கடனும் நிச்சயமாக தீரும். எனக்கு தீராத கடன் தொல்லை, என்னால என்னுடைய கடனை அடைக்கவே முடியல, எங்க அப்பா வாங்கின கடனை நான் அடைச்சிட்டு இருக்கிறேன், என் கடனை அடுத்து என்னுடைய குழந்தைகள் அடைக்க வேண்டிய சூழ்நிலையில எனது வாழ்க்கை இருக்கு அப்படிங்கிறவங்க, கொடுத்த பணம் திரும்பி வரணும், அடகு வைத்த நகையை மீட்கணும், அதற்கு ஒரு நல்ல சூழ்நிலையே எனக்கு உண்டாக மாட்டேங்கி, பணம் வந்துகிட்டே தான் இருக்கு, ஆனா செலவுகளும் கூடவே வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில வாழ்ந்துட்டு இருக்கோங்களோ, இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான விஷயத்த செய்யுங்க. சாயங்காலம் 6 மணிக்கு மேல எப்பனாலும் செய்யலாங்க. பூஜை அறையில ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. தீபம் ஏற்றி வச்சுட்டு ஒரு வெள்ளை நிற காகிதத்தை எடுத்து பச்சை நிற பேனாவால இப்ப நான் ஒரு மந்திரம் சொல்றேன், அதை எழுதணும். குறைந்தது எத்தனை முறை எழுதணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 33 முறை எழுதணும். இப்ப உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது இல்லையா? லலிதா ஸ்ரீதரம், லலிதா பாஸ்கரம், லலிதா சுதர்சனம். இத ஒவ்வொரு தடவையும் ஒரு தடவை முதல்ல ஒண்ணுன்னு போட்டு லலிதா ஸ்ரீதரம், லலிதா பாஸ்கரம், லலிதா சுதர்சனம், அடுத்து 2ன்னு போட்டு அதே மாதிரி, 3ன்னு போட்டு அதே மாதிரி, இதை மாதிரி எழுதி அந்த காகிதத்தை மடிச்சு நீங்க பீரோல பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. பஞ்சமி அல்லது அமாவாசை அல்லது பௌர்ணமி நாள்ல அதை எடுத்து பச்சை கற்பூரம் போட்டு எரிச்சிருங்க. இந்த ஒரு சூட்சம மந்திர தாந்திரீக பரிகாரத்தை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க, உங்களுக்கு பணத்தட்டுப்பாடே வராது. பணம் சேர்வதற்கு நிறைய வழிபாட்டு முறைகள் இருக்கு. ஆனா அதை செய்யும் போது ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நம்பிக்கை. நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பா வாராகி தேவியின் அருளால உங்கள் பணம் சார்ந்த பிரச்சனை தீரும். பணம் மேல பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். எக்காரணம் கொண்டும் அதை மாதிரி கருப்பு நிற பேனாவை யூஸ் பண்ணக்கூடாது. எழுதும்போது வடக்கு திசையை நோக்கி அமர்ந்து எழுதுங்க, இன்னும் சிறப்பு. ஏன்னா வடக்கு வந்து குபேரனுக்குரிய திசை. வடக்கு நோக்கி அமர்ந்து எழுதும் போது இன்னும் சிறப்பு. நான் வந்து வீட்டில் இல்லைங்க, என்னால் தீபம் ஏற்ற முடியல, நான் வெளியில இருக்கிறேன், செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். எழுதி உங்களுடைய ஹேண்ட்பேக்லேயோ பர்ஸ்லேயோ வச்சுக்கோங்க. இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தால உங்க வாழ்க்கையில பணம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. பதிவை முடிப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக தினம்தோறும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் பணியை செய்துட்டு இருக்கிறேன். அதில் நீங்கள் உங்கள் பங்களிப்பை செலுத்த விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.